வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெறும் சர்வதேச ஜவுளி கண்காட்சி இந்தியாவின் ஜவுளி பன்முகத்தன்மையை பறைசாற்றுவதாக உள்ளதென்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் அனைத்து தரப்பினரின் நலனை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ஜிஎஸ்டி வசூலில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலை அஇஅதிமுக வலிமையான கூட்டணியுடன் எதிர்கொள்ளும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். புரோ லீக் ஹாக்கி போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா 2-0 என்ற கோல் கணக்கில் ஸ்பெயின் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். புதுதில்லியில் நடைபெறும் சர்வதேச ஜவுளி கண்காட்சி இந்தியாவின் ஜவுளி பன்முகத்தன்மையை பறைசாற்றுவதாக உள்ளதென்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நேற்று இக்கண்காட்சியில் தாம் உரையாற்றியதை சுட்டிக்காட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய ஜவுளித்துறையின் அபார திறன் மற்றும் இத்துறைக்கு அரசு அளித்து வரும் ஆதரவு பற்றி எடுத்துரைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக நேற்று இந்த கண்காட்சியில் உரையாற்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, 2030ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவின் ஜவுளி ஏற்றுமதியை மும்மடங்கு அதிகரித்து 9 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு மேற்கொள்ள இலக்கு நிர்ணயித்திருப்பதாக தெரிவித்தார். இந்த இலக்கை அடைய வருடாந்திர ஏற்றுமதி தற்போதைய 7 சதவீதத்திலிருந்து 17 சதவீதமாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். இந்திய ஜவுளிகளுக்கு வெளிநாடுகளில் நல்ல வரவேற்பு காணப்படுவதாக குறிப்பிட்ட திரு நரேந்திர மோடி, ஜவுளித்துறையின் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் வங்கிகள் அதிக கடனுதவி வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டார். இந்திய பெருங்கடல் பிராந்திய நாடுகளுக்கு இடையேயான போக்குவரத்து இணைப்பு வசதிகள் கூட்டு ஆலோசனை மற்றும் வெளிப்படைத்தன்மை அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். மஸ்கட்டில் நடைபெற்ற 8வது இந்திய பெருங்கடல் பிராந்திய மாநாட்டில் பேசிய அவர், இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் இடையேயான பொருளாதார பெருவழித்தடம் மற்றும் இந்தியா மியான்மர் தாய்லாந்து இடையேயான நெடுஞ்சாலைப் பணிகள் செயல்படுத்தப்படுவதை சுட்டிக்காட்டினார். இந்த பிராந்தியத்தில் நிலைத்தன்மையை உறுதி செய்ய ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த மாநாட்டினிடையே திரு ஜெய்சங்கர் பங்களாதேஷ் வெளியுறவுத்துறை ஆலோசகர் திரு முகமது தௌஹீத் உசேன், மாலத்தீவு, மொரீஷியஸ், நேபாளம், இலங்கை மற்றும் பூட்டான் நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களையும் சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மத்திய பட்ஜெட் விவசாயிகள், பெண்கள், தொழில் முனைவோர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலனை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார்.
சென்னையில் பிஜேபி சார்பில் நேற்று நடைபெற்ற பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், நடுத்தர வகுப்பினரின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார். மேலும் நாட்டின் உட்கட்டமைப்பு வசதிகளை சர்வதேச தரத்திற்கு மேம்படுத்துவதற்கான அறிவிப்புகளும் பட்ஜெட்டில் இடம்பெற்றிருப்பதாக அவர் கூறினார். இந்த பட்ஜெட் நாட்டை வேகமான வளர்ச்சிப் பாதைக்கு கொண்டு செல்வதென்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கேற்ப தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு எல் முருகன் தெரிவித்தார். ஜிஎஸ்டி வசூலில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் ம. ரெட்டிப்பட்டியில் புதிய சார் பதிவாளர் அலுவலகத்தை திறந்து வைத்து பேசிய அவர், பத்திரப்பதிவுத்துறை கடந்த 3 ஆண்டுகளில் பெரும் வளர்ச்சி பெற்றிருப்பதாக தெரிவித்தார். சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கென மாநிலம் முழுவதும் நிரந்தர கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும், பழைய கட்டடங்கள் நவீன வசதிகளுடன் புனரமைக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதுபோன்ற நடவடிக்கைகள் மக்கள் தங்களது சொத்து ஆவணங்களை விரைவாகவும் எளிதிலும் பதிவு செய்ய உதவிகரமாக உள்ளன என்றும் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்தார். சென்னை பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில் சுமார் 110 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தை வரும் 28ஆம் தேதி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திறந்து வைக்க இருப்பதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். இந்த மருத்துவமனை கட்டுமானப் பணிகளை அமைச்சர் திரு சேகர் பாபுவுடன் இணைந்து ஆய்வு செய்த அவர், பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளை அறிவுறுத்தினார். ஆறு தளங்களுடன் கூடிய இந்த புதிய கட்டிடத்தில் உயர் சிறப்பு மருத்துவ சிகிச்சை மற்றும் இருதய சிகிச்சை பிரிவு போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலை அஇஅதிமுக வலிமையான கூட்டணியுடன் எதிர்கொள்ளும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வேலூரில் நேற்று நடைபெற்ற அக்கட்சியின் மண்டல மாநாட்டில் பேசிய அவர், 2026 தேர்தலுக்காக அஇஅதிமுக மிகப்பெரிய கூட்டணி அமைக்கும் என்றார். தமிழகத்தில் இருமொழிக் கொள்கை பின்பற்றப்பட வேண்டும் என்பதே தமது கட்சியின் நிலைப்பாடு என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழக கல்வித் திட்டங்கள் மற்றும் 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
திமுக ஆட்சியில் மின் கட்டணம், சொத்து வரி உள்ளிட்ட பல்வேறு வரிகள் உயர்த்தப்பட்டிருப்பதாக கூறிய திரு எடப்பாடி பழனிசாமி, மாநிலத்தில் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழக கல்வித் திட்டங்களுக்கு மத்திய அரசின் நிதி கிடைக்காததற்கு மாநிலத்தை ஆளும் திமுக அரசுதான் காரணம் என பிஜேபி மூத்த தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். அம்பத்தூரில் நடைபெற்ற பிஜேபி நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசின் மும்மொழிக் கொள்கையில் தாய்மொழிக்குத்தான் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது என்றார். தமிழகத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் மும்மொழிக் கொள்கை பின்பற்றப்படும் போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் அந்த வசதியை வழங்காதது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார். மத்திய அரசு இந்தியை திணிக்கவில்லை என்றும் தமிழ், ஆங்கிலம் தவிர கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் வலியுறுத்துவதாக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் அமைதியின்மைக்கு ஈரான் தான் காரணம் என அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு மார்க்கோ ரூபியோ குற்றம் சாட்டியுள்ளார். கத்தார் நாட்டின் அமீர் திரு ஷேக் Tamim bin Hamad Al Thani 2 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். தில்லியில் இன்று அதிகாலை லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது 4 புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியதாக கூறி திருப்பி அனுப்பப்பட்ட மேலும் 112 இந்தியர்கள் நேற்றிரவு அமிர்தசரஸ் வந்தடைந்தனர். அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் குறித்த புகார்களை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குநரின் அலைபேசி எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் தெரிவிக்குமாறு விவசாயிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகளை மாவட்ட ஆட்சியர் திரு பிரதாப் பார்வையிட்டு அறிவுரை வழங்கினார். நாகை மாவட்டம் பிரதாபராமபுரம் புனித செபஸ்தியார் தேவாலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருச்செந்தூர் கடற்கரை பகுதிகளில் கடலாமைகள் இறந்த நிலையில் கரை ஒதுங்குவது அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் ராட்சத ஆமை ஒன்று கரை ஒதுங்கிய நிலையில் நேற்று மேலும் ஒரு ஆமை கரை ஒதுங்கியுள்ளது. சென்னை அயனாவரம் பகுதியில் வீட்டில் போதைப் பொருட்களை பதுக்கி வைத்து விற்பனை செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து சுமார் 20 கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. விளையாட்டுச் செய்திகள். புரோ லீக் ஹாக்கி போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா 2-0 என்ற கோல் கணக்கில் ஸ்பெயின் அணியை வென்றது. புவனேஸ்வரில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் இந்திய வீரர்கள் மன்தீப் சிங் மற்றும் தில்பிரீத் சிங் ஆகியோர் தலா ஒரு கோல் அடித்து அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தனர். நாளை நடைபெறும் ஆட்டத்தில் இந்திய ஆடவர் அணி ஜெர்மனியையும் மகளிர் அணி ஸ்பெயின் அணியையும் எதிர்கொள்கின்றன. மகளிர் பிரீமியர் லீக் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேச அணியை வென்றது. வதோதராவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய உத்தரப்பிரதேச அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 9 விக்கெட் இழப்பிற்கு 143 ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய குஜராத் அணி 18 ஓவரிலேயே 4 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து வெற்றி இலக்கான 144 ரன்னை எடுத்தது.
இன்று நடைபெறும் போட்டியில் தில்லி அணி பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று அரையிறுதி ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெறும் சர்வதேச ஜவுளி கண்காட்சி இந்தியாவின் ஜவுளி பன்முகத்தன்மையை பறைசாற்றுவதாக உள்ளதென்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் அனைத்து தரப்பினரின் நலனை கருத்தில் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ஜிஎஸ்டி வசூலில் தமிழகம் முன்னணியில் இருப்பதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலை அஇஅதிமுக வலிமையான கூட்டணியுடன் எதிர்கொள்ளும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். புரோ லீக் ஹாக்கி போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா 2-0 என்ற கோல் கணக்கில் ஸ்பெயின் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.